இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19/07/2025 dear பார்க்க போகிறோம். Dear நம்ம நேற்று கொடுத்தல வந்து நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்தது. நேற்று கொடுத்தலே வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 6 மணி ஷோவில் வந்து 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது. பட் 6ஆம் நம்பர் நம்ம கணக்கில் கொடுக்கல. பட் இருந்தாலும் 1ஆம் நம்பர் 11 வந்துச்சு, 64 116ன்னு வந்துச்சு. அடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 05, அதே மாதிரி 990 90ன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 20 514. சரிங்களா? இதான் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். இன்னும் கூட பெஸ்ட்டாக வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பரை பேஸாக கொடுத்துருக்காங்க இல்லையா, 514ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 514க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன வந்திருக்கு மேலே பாருங்கள், 116 990ன்னு அடிச்சிட்டாங்க இல்லையா. ஒரு டபுள் மேலேயும் பார்த்தீங்கன்னா டபுள்ஸு 116 990. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அப்போ அடுத்த ட்ராவும் நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 514ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 514 அப்படியே கொஞ்சம் மாற்றி என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் டபுள்ஸ் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் டபுள்ஸ் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 116 990, அதே மாதிரி 514 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக இன்னும் கூட பெஸ்ட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 10. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் 4, சி போர்டில் 4 தான். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 9, சி போர்டிலையும் 9 தான். ஆறாம் நம்பரை நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 36, பி போர்டில் 11, சி போர்டில் நமக்கு 2. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 7, சி போர்டில் 6. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 37, சி போர்டில் உங்களுக்கு 1. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 16, சி போர்டில் 32. சரிங்களா? அதுக்கப்புறம் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் 17. சரிங்களா? அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்ட்லையும் 0, சி போர்டில் வந்து நமக்கு 20. அடுத்து வந்து உங்களுக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, சி போர்டில் நமக்கு 0. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா பர்டிகுலராக ஒரு சில நம்பர் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இப்போ இன்றைக்கி நான் 514 கொடுத்துருக்காங்களா, அந்த 514க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு என்ன கொடுக்குறேன்னா எனக்கு வந்து 1க்கு அதாவது 5க்கு என்ன கொடுக்குறேன், 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். எனக்கு 7ஆம் நம்பர் மேலே தான் அதிகமாக டவுட் இருக்குது. கண்டிப்பாக வந்து 5க்கு 7 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கான எக்ஸாக்டான வாய்ப்புகளும் இதில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டு 3 அல்லது 7 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7 3ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு சி போர்டு எடுத்து பி போர்டு எடுத்தீங்கன்னா பி போர்டில் எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குன்னா 1க்கு 2 வருங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தான் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வந்து எனக்கு ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எட்டாம் நம்பர் கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. அதாவது 728 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு 728 நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வந்துச்சுன்னா மேட்ச் ஆகுனா எடுத்துங்க. எனக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ஃபேவரபுளாகவும் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். 728, அதாவது 728 நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங்கில் வரக்கூடிய நம்பராக தெரியுது. கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இன்றைக்கி மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, சி போர்டு மூணாம் நம்பர் சி போர்டை கொண்டு வந்திருக்கோம் இல்லையா. 3 வந்துச்சு அப்படின்னா அப்போ மறுபடியும் மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வருது அப்படின்னா நமக்கு என்ன இங்கே ஒன்றாம் நம்பர் 1க்கு 4 அப்படிங்கிற நம்பரும் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்றாம் நம்பருக்கு உங்களுக்கு 4 நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். 728 அப்படிங்கிற இந்த மெத்தட்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக மூணாம் நம்பர் 3 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பர் இதுக்குள்ளேயான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது 728 346 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 19/7/2025 சரிங்களா, அது மாதிரி தான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க எடுங்க. அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, அடுத்து எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு வந்து 414 தானே கொடுத்துருக்காங்க, 514 தானே கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு என்ன ஒரு எட்டாம் நம்பருக்கான ஆட்டம் இதில் இருக்குது, ஏழாம் நம்பருக்கான ஆட்டமும் இருக்குது. சரிங்களா? அது போக நமக்கு வந்து நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற மாதிரி தான் நான் கொடுக்குறேன். இப்போ எப்படி பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுக்குறேன் 807 அதாவது 87 46 அப்படிங்கிற நம்பரில் ஃபைனலாக கொண்டு வரலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா எனக்கு எப்படி பார்த்தாலுமே நமக்கு எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் இது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கும் இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. சரிங்க. அதுக்கு அடுத்தபடியே 8 மணி ஷோ. 8 மணி ஷோ நமக்கு என்ன கொடுத்தாங்க 96. அதே மாதிரி 850 50ன்னு எடுத்தாங்க இல்லையா. அதுக்கப்புறம் 05 990ன்னு அடித்தாங்க. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக அடிச்சுக்கிறாங்க. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம். இன்னும் கூட எக்ஸ்ட்ரா பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 801 அதாவது 850 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 990 கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ நமக்கு இந்த ரெண்டு ட்ராவை பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்த ரெண்டு ட்ரா நமக்கு டபுள்ஸாக கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்து நமக்கு எனக்கு என்ன வந்துச்சு 514ன்னு வந்துச்சு. அதே மாதிரி அடுத்த ரிசல்ட்டு 990ன்னு வந்துச்சு. சரிங்களா? இப்போ நம்ம இந்த ரெண்டு நம்பரையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம அடுத்த நம்பர் எப்படி வருது. ஏன்னா இதுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். ஏன்னா இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். பட் இந்த அதாவது நான் எதுக்காக கொடுக்குறேன்னா இது வந்து நேற்று அடிக்கப்பட்ட 1 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 8 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது வந்து இன்றைய கணக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு 514. அப்போ இதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த ரெண்டு நம்பருக்கான சாய்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் ஒன்றாம் நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்குறோம். எதுக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம்?
9க்கு 1 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். 9 நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 1ஆம் நம்பர் வரும் இல்லையா? பட் அந்த மாதிரி ஏதாவது கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வந்தால் கூட நமக்கு 9 நம்பருக்கு 1ஆம் நம்பர் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர். சரி, 5ஆம் நம்பர் வந்திருக்கு இல்லையா? 5ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் என்ன வரும்? 6ஆம் நம்பர் வருது. ஒரு நம்பர் தள்ளி கணக்கு கொண்டு வந்திருக்கோம். அப்போ வந்து 9க்கு 1, 9க்கு 0 அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி எதுவும் நீங்கள் நம்பர் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. எனக்கு அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ஃபேவரபுளாகவும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 9 நம்பர் இன்றைக்கி வந்திருக்கா. 9க்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா 0. பட் ஏன்னா அதுவும் ஒரு 9 நம்பர் தானே. அப்போ அதுக்கு 0ங்கிறது ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அப்போ அதில் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ நம்ம வந்து 9 நம்பருக்கு 1ஆம் நம்பர், 9 நம்பருக்கு 0 அப்படிங்கிற அந்த ரெண்டு மெத்தடு கணக்கில் வருது. அடுத்து வந்து நமக்கு 9 நம்பருக்கு 6 அப்படிங்கிற நம்பர், அதாவது 9க்கு 6 அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி 0 வருது இல்லையா? 0 9 நம்பர் வருது இல்லையா? 9 நம்பருக்கு 2ஆம் நம்பர் இங்கே எக்ஸ்ட்ரானாலாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா 990க்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப சின்ன நம்பராக வரலாம் இல்லையா? இப்போ வந்து அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப பெருசு. சரிங்களா? 990 ஒரு 9 நம்பர் மட்டும் இங்கே இருந்துச்சுன்னா இது ஃபைனல் நம்பராக மாறிடும். இதுக்கப்புறம் நம்பர் கிடையாது இல்லையா? அதுக்கப்புறம் 1 1ன்னு தான் வரும். அது வேறு பிரச்சனை. ஆனால் இருந்தாலும் 999ங்கிறது நமக்கு பெரிய நம்பர் தான் இல்லையா? அப்போ அந்த கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது.
Incoming voice call from Koopa Appa on Sim Sim 1.
அதனால தான் அது கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது.
Incoming voice call from Koopa Appa on Sim Sim 1.
சரிங்களா? அதனால் வந்து 1 0 6 2ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு வந்து 3ஆம் நம்பருக்கான எக்ஸ்ட்ரானரி வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 3ஆம் நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகும். அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் அதான் தான். சரிங்களா? 1 0 3 அப்படிங்கிற நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக நம்ம வந்து 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா? 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பருக்கு எக்ஸாம் பார்த்தா 103ங்கிற நம்பரு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. 103க்கான வாய்ப்பு. அதே மாதிரி 6 2 6 2 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படி பார்த்தாலுமே இது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போ இந்த நம்பருக்கும் மேட்ச் ஆகணும், பட் மேலே கொடுக்கப்பட்ட நம்பருக்கும் மேட்ச் ஆகணும். அது ரெண்டையுமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு அது கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். உங்களுக்கு அது கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த வகையில் நம்ம என்ன கொடுக்குறோம்? 1ஆம் நம்பர் கொடுக்குறோம், 3ஆம் நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 5ஆம் நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 2ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்துடும் தான் நான் இதுக்கு பார்க்குறேன். அதாவது 13 52. ஏன் அப்படி கொடுக்குறேன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 990 ரொம்ப பெரிய நம்பர் இல்லையா? அப்போ சின்ன நம்பர் தான் நமக்கு கொடுப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.